ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். அதாவது நம்ம வந்து முன்னாடி ஒரு டூ த்ரீ வீக்ஸுக்கு முன்னாடி ஒரு ஒரு கோடி படகு கரை ஒதுங்கி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது ஆக்சுவலாக வந்து அந்த இடத்துல கிடந்துச்சுங்க. நான் ஜூம் பண்ணுற மாதிரி அந்த இடத்துல இருந்துச்சு. இப்போ வந்து இந்த படகு வந்து எவ்வளோ தூரத்துக்கு இந்த ஃபெங்கல் புயலுக்கு அப்புறமா வந்து எங்கே வந்து அடித்து கொண்டு வந்து கரைக்கு மேலே ஏற்றிருச்சுங்க. நம்ம லாஸ்ட்டாக பார்க்கும்போது அந்த வீடியோவில் அந்த போட்டை பற்றி நிறையா பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதாவது இது வந்து ஸ்கிராப் போட்டு மாதிரி இருக்குது, பழைய போட்டு மாதிரி இருக்குது, அப்படி இப்படின்லாம் வந்து நிறையா பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்காக எக்ஸ்ப்ளனேஷனுக்காக தான் நான் மறுபடியும் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, இந்த போட்டை பற்றி, அதாவது இந்த ஒரு போட்டை வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கீமில் கொடுத்தாங்க. அதுக்கு வந்து எவ்வளோ ரூபா வந்து கவர்மெண்ட் மானியமாக கொடுத்துச்சு, எவ்வளோ ரூபா வந்து ஓனர் தரப்புலேருந்து போட்டாங்க அப்படிங்கிறது வந்து நிறையா பேருக்கு தெரியாது. தெரியாதனால நிறையா பேர் கமெண்டில் வந்து இது வந்து பழைய போட்டு, இது வந்து ஸ்கிராப் போட்டு அப்படி இப்படின்னு நிறையா பேர் தெரியாதவங்க தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இந்த படகோட விலை மதிப்பு ஒரு கோடி ரூபாய் படகு மட்டும். அதுக்கு வந்து வலை வாங்குறது, அதில் ஆட்கள் ரெடி பண்ணி அதை வந்து நிர்வாகம் பண்ணுறது எல்லாமே வந்து அந்த ஓனரோட சொந்த பணமாக தான் இருக்கும். அந்த ஓனர் வந்து சொந்த பணம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு ஒரு கோடி ப்ளஸ் ஐம்பது லட்சம்னா ஒன்றரை கோடி வந்துடுதுங்க இதை ரன் பண்ணி கொண்டு போனோம் அப்படின்னா. அதே மாதிரி இந்த ஒரு போட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் ஆள் இருக்காங்கன்னா அந்த பதினஞ்சு பேருக்கும் ஓனர் வந்து அட்வான்ஸ் கொடுத்து தான் வந்து இந்த போட்டில் கடலுக்கு போக வைக்க முடியும். என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து ஆழ்கடல் படகு. இந்த ஆழ்கடல் படகோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, கடலுக்கு போயிட்டுனா குறைஞ்சது இருபது நாள், சாரி குறைஞ்சது பத்து நாள், அதிகபட்சம் பதினஞ்சு நாள் வரைக்கும் கடலில் கிடக்கும். அப்படி கடலில் கிடக்கும்போது அவங்களோட ஃபேமிலி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்கன்னா அவங்க ஃபேமிலி எல்லாருக்குமே அட்வான்ஸ் கொடுத்து அந்த ஃபேமிலியும் அவங்க அந்த ஓனர் தான் அவங்களுக்கான மருத்துவ செலவாக இருக்கட்டும், அதே மாதிரி அவங்களுக்கான ஆடம்பர செலவாக இருக்கட்டும், அதே மாதிரி அவங்களுக்கான பொருளாதார செலவு எல்லாத்தையுமே அந்த ஓனர் தரப்புலேருந்து தான் அந்த அட்வான்ஸ் தொகையெல்லாம் கொடுத்து பண்ணணும். ஸோ கிட்டத்தட்ட இந்த போட்டை வந்து இதெல்லாம் கனெக்ட் பண்ணி மதிப்பு பண்ணோம் அப்படின்னா ஒரு ரெண்டு கோடியை நெருக்குங்க. ஸோ இந்த போட் வந்து இப்போ வந்து கம்ப்ளீட்டாக வந்து என்ன சொல்கிறது, ரெக்கவர் பண்ணி கூட எடுக்க முடியாத லெவலில் கிடக்குது. இப்போ இதை ரெக்கவர் பண்ணணும்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவாகும். கிரேன் வரணும், போட்டு கொண்டு வரணும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை பற்றி நிறைய பேருக்கு நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறதுக்கான நேரம் தான் இது. ஆனால் நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாமே எழுதி போட்டிருக்கீங்க. உங்களுக்கு அதை பற்றி தெரியாது போல். கண்டிப்பாக வந்து ஃபிஷர்மேன் லைனில் யார்கிட்ட விசாரித்து பாருங்கள், இந்த படகோட மதிப்பு எவ்வளோ இருக்கும், இது உண்மைதானா. இது வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து ஸ்டீல் போட்டுங்க. ஸோ அதனால் நம்ம துரு பிடிச்சி போயிருக்கு பாருங்க. இப்போ இந்த கடல் தண்ணிக்கு அதுக்கும் கரைக்கு வந்ததுனால இது வந்து துரு பிடிச்சி போயிருக்குது. ஸோ இந்த போட்டோட நிலமையை பாருங்கள். நம்ம லாஸ்ட்டாக பார்த்த வீடியோவை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அது வந்து ஹார்பர் பக்கத்தில் கிடந்துச்சு. இப்போ இந்த ஃபெங்கல் புயலுக்கு அப்புறமா அந்த காற்றுல அடிக்கப்பட்டு கரெக்டாக அந்த போட் வந்து கரை எவ்வளோ தூரத்தில் இருக்குது பாருங்கள். கரையிலே வந்து ஏறி நிற்கிது மீ இந்த போட்டு.
இங்கே நான் உங்களுக்கு பின்னாடி வரைக்கும் சும்மா ஜூம் பண்ணி போய் ஃபுல் கிளியராக காட்டுற பாருங்க. நான் ஆல்ரெடி மேலே ஏறி போய் காட்டிட்டேன். ஸோ பார்க்காதவங்க இதை பாருங்கள். இந்த பாருங்கள் போட்டோட லீஃப் இதுக்குள்ளே போய் காட்டுற பாருங்க. இந்த லீஃபே வந்து மண்ணுக்குள்ளே போயிடுச்சு. நாலு லீஃப் இருக்குது, அதில் ஒரு லீஃப் வந்து கீழே உள்ளே புதஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து காற்றுல அடிக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், கீழெல்லாம் பாருங்கள், அண்டர் அண்டர் கிரவுண்டில் பாருங்கள் எந்த அளவுக்கு மண்ணுக்குள்ளே செருத்து போய் நிற்கும் பாருங்க. இதை ரெக்கவர் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது, அதாவது குறைஞ்ச அமௌண்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு லட்ச ரூபாயே கம்மி தான், நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா கிட்ட செலவாகும் இதை ரெக்கவர் பண்ணி எடுக்கணும்னா கூட. அதனால என்ன தான் வந்து யாரெல்லாம் கமெண்ட் பண்ணாலும் இந்த போட்டோட மதிப்பு அவ்வளோதான். அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு அந்த ஓனரோட செலவு தான். இங்கே பாருங்க, நான் அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்க. அந்த போட்டே நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். இல்லை தாவா இருக்குது.
யூடியூப் சேனலா?
ஆமாடா, போங்கடா ஸ்கூலுக்கு போங்கடா.
ஒன்பது மணி ஆயிடுச்சா?
இதை வந்து எங்கள் ஊரில் வலை போட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த போட்டு இருக்கிறதுனால இந்த இடத்துல நிறையா நாட்டுப்படகுகள் வந்து இந்த இடத்துல வந்து கரை நிறுத்துவாங்க. இந்த போட்டு இவ்வளோ பெருசாக நிற்கிறதுனால அவங்களுக்கு இப்போ வந்து நிறையா சிரமத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து டோட்டலாக ஒரு நாலஞ்சு நாட்டு படகு நிப்பாட்டுற இடத்தையே வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ் பண்ணி போய் வச்சுருக்கு. ஸோ அதனால் அந்த நாட்டு படகுகளும் வேறு வேறு இடத்துல வந்து கரை நிறுத்தியிருக்காங்க பாருங்கள். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து மக்கள் அதிகமாக வாழக்கூடிய இடம். அதனால் வந்து இந்த இடத்த பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வீடுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அவங்களோட படகுகள் எல்லாமே இங்கே தான் வந்துட்டு கட்டி போட்டிருப்பாங்க. இந்த போட் வந்ததுனால, அதாவது கிட்டத்தட்ட நம்ம முன்னாடி பார்க்கும்போது ஹார்பரோட ஓரத்தில் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபெங்கல் புயல் வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி மூவ் ஆகி இந்த காற்றுக்கும் புயலுக்கும் அப்படியே ஃபுல்லாக வந்து ரன் ஆகி வந்து கரையில் வந்து மேலே ஏறிடுச்சு பாருங்க. ஸோ இப்போ இந்த படகு வந்து எதுக்காக பயன்பாட்டில் இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி பசங்கள்லாம் ஏறி விளாட்றதுக்கு, என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு வேலையாக இருக்குது இந்த இடத்துல. ஸோ நம்ம ஆல்ரெடி மேலேயே போய் வந்து வீடியோ போட்டிருந்தோம் என்னென்னலாம் இருந்துச்சு அப்படின்னு. ஸோ இப்போ வந்து எல்லாமே இருக்குதா பத்திரமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நான் லாஸ்ட்டாக வரும்போது இந்த இடம் இப்படியே தான் இருந்துச்சு. இந்த வீஞ்சிலாம் அப்படியே கரெக்டாக தான் இருந்துச்சு. ஸோ உள்ளே வந்து ஏன்னா ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு பொருளை பராமரிக்காமலே போட்டோம் அப்படின்னா அதில் நிறையா விஷயங்கள் வந்து இல்லாமல் போயிடும். யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க, ஏதாவது பயன்பாட்டு இல்லாமல் போகிறது.
இதை பாரு,
எல்லாத்தையும் உடைச்சிருக்காங்க. இங்க வாருங்க,
என்னடா எல்லாமே சுக்கு நூறாக போயிடுச்சுங்க.
இங்க வாங்க, உள்ளக்க வாங்க, உள்ளக்க வாங்க,
பாருங்க, பேட்டிட்டு எல்லாரும் நான் இருக்கிறேன்.
எதுவுமே இல்லைங்க, எல்லாத்தையும் இங்கே பாருங்க.
பாருங்க, சுத்தி
இந்த போர்டே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக காலி, சுவிட்சு கிச்சு எல்லாமே காலியாக இருக்கு. அது என்னதுடா கிச்சனா?
உள்ளக்க வாங்க. இன்ஜின்
இன்ஜின் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
உள்ள வருவீல இன்ஜின்.
போ, பார்த்து பார்த்து அடிச்சிடாம.
இன்ஜினுமே ஒண்ணுமே இல்லை. பம்ப் கிம்பு அவ்வளோ போயிட்டு.
என்ன இன்ஜின் ரூம் பாருங்க, இன்ஜின் ரூம்குள்ளே போகிற பாருங்க. நான் லாஸ்ட் டைம் போகும்போது இந்த இன்ஜின் ரூம்க்கெல்லாம் போகல. போட்டோட இன்ஜின் அடுத்து பாருங்க. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த போட்டுக்குள்ளேயே வந்திருக்கேன்.
ஆ இந்தா போ.
எவ்வளோக்கு டீசல் டேங்க்கு இதுலேயே இல்லாமா?
ஏறிடலாம். இந்த மேல வரேன்.
புறாடே ஃபோன் அப்படி
அப்படியே வீடு எடுக்கவா?
ஆனில் தான் இருக்கு.
இது பாத்ரூம்.
ம் அதெல்லாம் பார்த்தாச்சு, முன்னாடி காட்டியாச்சு.
பாத்ரூம்.
ஸோ மக்களே, இந்த ஒரு கோடி போட்டோட நிலைமை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த ஃபுல் வீடியோ பார்த்துருக்கோம். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுவீங்க. டாடா, பாய் பாய்.